அன்பு உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை நான் தொடர்பு கொள்கிறேன். இப்போ இந்த புதுசாக யாராச்சும் என்னுடைய யூடியூப் சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணுங்க. வாங்க, இன்றைக்கு ஒரு ரொமேனியா interview சம்மந்தமான ஒரு வீடியோ சம்மந்தமாக தான் தெளிவாக நான் கதைக்க இருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகவாழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நண்பன் ஒருத்தன் கேட்டிருந்தான், அதாவது interview சம்மந்தமாக ஒரு தெளிவான விளக்கம் ஒன்று தாங்கண்டு ஒரு நண்பன் ஒருத்தன் கேட்டிருந்தா, அதுக்கு நாங்கள் இந்த வீடியோ நான் பதிவிடுறேன். குறிப்பாக இந்த ரொமேனியா interview சம்மந்தமாக நான் கதைக்க இருக்கிறேன். நான் வந்து ரொமேனியாவில் உள்ளபடியாக ரொமேனியாவை மட்டும் மென்ஷன் பண்ணியே இந்த விடயத்தை நான் பதிவிடுறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இன்டர்வியூக்கு போகிற ஆட்களுக்கு நல்ல பிரயோசனமாக இருக்குமென்று நினைக்கிறேன். தயவுசெய்து முழுமையாக பாருங்கள். தெளிவான ஒரு விளக்கம் தான் நான் கொடுக்க இருக்கிறேன். இந்த interview வந்தோடனே எல்லாருமே பயப்படுற ஒரு விடயம். ஆனால் உண்மையிலே இந்த ரொமேனியா இன்டர்வியூக்கு நீங்கள் ஃபேஸ் பண்ண போகும்போது ஒரு பயம் இல்லை. அங்கே சிம்பிளான கேள்விகள்லாம் உங்களுக்கு கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு சிம்பிளாக நீங்கள் பதிலளிக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். அங்கே கேள்விகள் வந்து எப்படியான நடைமுறையில் இருக்குமென்று சொன்னால், குறிப்பாக உங்களுக்கு ரெண்டு நடைமுறை தான் நாங்கள் மெயினாக இருக்கும். அதாவது ரெண்டு நடைமுறை அடிப்படையில் தான் கேள்விகள் கேட்பாங்க. ஒன்று, உங்களுடைய ஒர்க் பெர்மிட்டையும் கண்ட்ராக்டையும் வச்சு ஒரு கேள்விகள் கேட்பாங்க. அதை விட பொதுவான கேள்விகள் என்று கேட்பாங்க. இப்போ ஒர்க் பெர்மிட் கண்ட்ராக்டை வச்சு கேள்வி கேட்க என்ன மாதிரியான கேள்விகள் இருக்குமென்று சொன்னால், உங்களுடைய வேலை ஒப்பந்த கடிதத்தில் அந்த விடயம் தெளிவாக இருக்கும். குறிப்பாக என்னென்ன கேள்விகள் என்று சொன்னால், அதாவது உங்களுடைய வேலை என்ன, இங்கிலீஷ் பொதுவாக இங்கிலீஷ் மொழியில் நான் முழு கேள்விகளும் கேட்பாங்க. உங்களுடைய வேலை என்ன, வேலைக்கான ஒப்பந்த காலம் என்ன, அதை விட ஒரு நாளைக்கு எத்தனை ஹவர்ஸ் வேலை, அதை விட ஒரு வருஷத்தில் அனுவல் லீவுன்னு சொன்னால் அதை மேலதிகமான லீவுகள் எத்தனை, அதை விட உங்களுடைய சேலரி என்ன, அதோட நீங்கள் வர்ற இந்த கம்பெனின்ற நேம், அதாவது இப்போ கம்பெனின்ற நேமண்டு வரைக்க நீங்கள் சில பேர் வந்து பதிவிடுவியல். இலங்கையில் நீங்கள் அப்ளை பண்ணின கம்பெனிகள்ன்ற நேம்னு சொல்லி பதிவிடுவியல். அது முற்றிலும் பிழையான ஒரு விடயம். அதாவது நீங்கள் இங்கே வர்ற கம்பெனின்ற நேம் தான் அது கேட்பான். இப்போ நான் வந்தது யுனைடெட் ரிக்ரூட்மெண்ட் SRL என்றபடியாக நான் அந்த விடயத்தை நான் குறிப்பிட்டிருந்தேன்னா உங்களுடைய கண்ட்ராக்டில் சரியான முறையில் அந்த விடயம் இருக்குமென்று நினைக்கிறேன். அதை விட பொதுவாக ஒரு கேள்வி, அந்த பொதுவான அதாவது இந்த ஒர்க் இது கண்ட்ராக்டில் இருக்கிற ஒரு கேள்விகள் ரெண்டு வரைக்கும் உங்களுடைய சம்பளம் இருக்குதானே, சம்பளம் எவ்வளவு, அதை யூரோ கணக்கில் எப்படி உங்களுடைய நாட்டு காசுக்கு எவ்வளவு அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமென்ற ஒரு கேள்விகளும் கேட்பாங்க. மெயினாக முக்கியமான ஒரு விடயம் என்னென்னு சொன்னால், இப்போ எம்பசியில் ஒரு கேள்வி ஒன்று கேட்பாங்களா, அந்த கண்ட்ராக்டை வச்சு தான் அந்த கேள்விகள் இருக்கும். கண்ட்ராக்டில் உள்ள மாதிரியான கேள்விகள் கேட்க கேட்க தயவு செய்து தெளிவான முறையில் பதில் அளியுங்க. ஏனெண்டா கண்ட்ராக்டில் உள்ள கேள்வி தான் அங்கே வந்து அவனுக்கு பிரதானமாக இருக்கும். இப்போ கண்ட்ராக்டில் உள்ள கேள்விகளை சரியான முறையில் சொல்லுவீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அவங்க அந்த இன்டர்வியூவில் பாஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும், செஞ்சு தரக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட இந்த பொதுவான கேள்விகள் ரெண்டு பேருக்கு உங்களுடைய பெயர்கள் என்ன, அதாவது பெயர் என்ன, நீங்கள் திருமணம் செஞ்சிருந்தால் திருமணம் செஞ்ச பிள்ளைகள் இருக்குன்னு சொன்னால் அது சம்மந்தமாக அவன் சும்மா சாதாரணமாக கேள்வி வைப்பான். திருமணமானவராண்டா ஆம் அல்லது இல்லை, பிள்ளைகள் இருக்கா ஆம் அல்லது இல்லை, அவ்வளவுதான் விஷயம். இப்போ எம்பசி இன்டர்வியூன்றோடனே நிறைய பேர் பதறி அடிக்கிறது, அங்கே பெரிய ஹாட்டாக இருக்குமெண்டு. அங்கே ஒரு ஹாட்டான ஒரு விடயம் இல்லை, சிம்பிளான விஷயம். இந்த யூடியூப் வழியாக நிறைய பேர் வந்து பதிவிடுவாங்க, அப்படி இருக்கும் ஒரு பெரிய ஒரு விடயம் மாதிரி காட்டிக்கொள்வாங்க. தயவுசெய்து அப்படியன்ட்டு இல்லை, ஒரு சிம்பிளான விஷயம். 4-5 கேள்வி தான் உங்களுக்கு அங்கே கேட்பான். 5 நிமிஷத்தில் உங்களுடைய இன்டர்வியூ வந்து முடியக்கூடிய மாதிரி இருக்கும். வெறுமனவே 5 நிமிஷத்தில் உங்களுடைய இன்டர்வியூ வந்து முடியக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட மெயினாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ இந்த இன்டர்வியூ எடுக்க மெயினாக கேட்குற கேள்வி உண்டு, யூரோப்பில் யாராச்சும் உங்களுக்கு உறவினர்கள் இருக்கா ரெண்டு கேள்வி ஒன்று கட்டாயம் கேட்பாங்க. நீங்கள் தயவு செய்து ஓமண்டு மட்டும் சொன்னீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இன்டர்வியூவில் ஃபெயிலான் அநேகமான வீதம் ஃபெயில் ஆகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். அவங்க ஃபெயில் ஆக்குவாங்களா அநேகமாக. ஏன்னு சொன்னால் அவனே இந்த கேள்வி ஏன் கேட்குறேன்னு சொன்னால் இவர் ருமேனியா போயிட்டு மற்ற நாடுகளுக்கு மாறுவார் என்ற ரீதிக்காண்டி கேட்பாங்களா. ஆகையால் யூரோப்பில் இருந்தால் தயவு செய்து இல்லைன்னு சொல்லிடுங்க, உறவுகள் யாருமே இல்லைன்னு சொல்லுங்க. அதை விட அதோட இன்னொரு கேள்வி ஒன்று கேட்பான், நீங்கள் ருமேனியா போயிட்டு அங்கே வேறு நாடுகளுக்கு போகக்கூடிய ஒரு ஐடியா ஒன்று இருக்குன்னு சொன்னாலும் இல்லைன்னு சொல்லுங்க. நீங்கள் ஓமன்னு சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய இன்டர்வியூவில் வந்து ஃபெயில் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குமென்று நினைக்கிறேன். அதை விட உங்களோட இந்த பொதுவான கேள்விகள் ரெண்டு வேறேக்க தயவுசெய்து உங்களை பற்றின ஒரு கேள்வியெல்லாம் அவங்க கேட்பாங்களோ, அது சிம்பிளான ஒரு விடயம். 5 நிமிஷத்துலேயே இந்த இன்டர்வியூ முடிஞ்சிடும். அங்கே நீங்கள் நினைக்கிற மாதிரி அரை மணி தியாலம் ஒரு மணி தியாலம் இல்லாமல் 5 நிமிஷத்துலேயே விஷயம் முடிஞ்சிடும்.